ஏப்ரல் முப்பதாம் தேதி அந்த அங்கேயே அங்கேயே ஓட்ட பாஸ்டர் எதுக்கு நீ பேச விட மேடையில் கோமணிக்க த சபைக்காரங்களை வச்சு கத்தோலிக்க சபையை வச்சு ஏன் பேச விட்ற? நீ நல்லா நல்லா வரண்டா பேச விடாம வைக்கணும் தானே? ஏன் பாஸ்டரை வைக்கிற? பாஸ்டர் வைக்கக்கூடாதுல்ல? அந்த பாஸ்டர் வந்து அந்த பாம்பு சபை எல்லாருமே பாம்பு சபை பாம்பு சபை பாஸ்டர் வந்து என் சபையில் ஏறக்கூடாது, என் சபையில் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் நீ பேச விட்ற? அந்த வெள்ளங்கி போட்ட பாஸ்டரை ஏன் பேச விட்ற? கத்தோலிக்க சபை பாஸ்டர் ஏன் பேச விட்ற? ஆனால் உனக்கு பயம். இந்த ஆதிகால அப்போஸ்தலர் சபை வளர்ச்சியாக போகுது, அதை கண்டு உங்களுக்கு பயம். எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்பொழுது தேவன் ஒருவன் தேவனை எவன் ஒருவன் ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். அந்த அந்த ஆலயம் பரிசுத்தமானது, அந்த ஆலயம் நீங்க தான் அந்த ஆலயம் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமேன்.
ஆமென். அல்லேலூயா.
இப்ப ஒரு தொழிலாளி வந்து ஒரு உழைப்பாளி, அந்த உழைப்பாளி போய் மரம் வெட்டுறாப்புல. அந்த மரம் வெட்டையில் அந்த கோடாளி தெரிச்சு தண்ணிக்குள்ள வந்து போச்சு. தண்ணிக்குள்ள இப்போ ஜெபம் பண்ணுறாப்புல, என் கோடாளி விழுந்து போச்சு, நான் என்ன செய்ய போகிறேன் ரெண்டையில் ஏவனிங்களா ஆண்டவர் வர்றார். அந்த வழியில் வரும்போது ஆண்டவர், மகனே நீ ஏன் கவலையாக இருக்கிறாங்க? ஆண்டவரே என் கோடாளி உள்ளே விழுந்துருச்சு, அது எனக்கு வேணும் என்றாப்புல. சரி ஆண்டவர் உங்களை அந்த த குளத்துக்குள்ளே இறங்குறார். இறங்கின சுருக்கு சரியான தங்க கோடாலியை காட்டுறார். என்ன தங்க கோடாலியை காட்டினா சுருக்கு இது என்னது இல்லை என்றார். அந்த அந்த மரவெட்டி சொல்கிறார். அடுத்து வைர கோடாலியை காமிக்கிறார். உள்ள முங்கி எடுத்து வைர கோடாலியை காமிக்கிறார். இது என்னது இல்லை என்றாப்புல. அடுத்து வெங்கல கோடாலியை எடுத்து காமிக்கிறார். இது என்னது இல்லை. அடுத்து சில்வர் கோடாலியை எடுத்து காமிக்கிறார். அது என்னதல்ல. அடுத்து இரும்பு கோடாலியை காமிக்கிறார். அது என்னதுதான் என்று காமிக்கிறார். அதில் என்ன அர்த்தம்? அந்த மரவெட்டி வந்து தங்கத்துக்கும் ஆசைப்படலை, வைரத்துக்கும் ஆசைப்படலை, சில்வருக்கும் ஆசைப்படலை.
உண்மையான அர்த்தம். வெள்ளிக்கு ஆசைப்படல.
அவர் சொந்த கோடாலி என்னதுதான் சொல்கிறாங்க பார்த்தியா?
ஆமா.
அதை தான் உண்மையில் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதன் நேசிக்கிறார்.
ஆமென்.
பொருளா பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நல்ல பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. மனிதன் வந்து நல்ல பொருளுக்கு ஆசைப்பட்டா, எச்சைக்கு ஆசைப்பட்டாலே நம்ம வாழ்க்கையில் போயிடுவோம். கர்த்தர் என்ன சொல்றார்? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறையோ விரும்பி கிடக்காத சனங்களுக்கு விரும்பி கெடுப்பதே அதை நியாயப்பிரமாணம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறார்.
ஆமென்.
அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒரு பெரிய இடத்துல வந்து ஜெபம் ஜெர்மனிக்கு இருக்கார். ஜெர்மன்ட்டு ஒரு தெருவில் போகிறார். தெருவில் ஸ்திரீகள்லாம் சீடர்கள்லாம் சேர்ந்து தி ஸ்திரீகள்லாம் நிறையா வர்றாங்க. அப்போது பெருமான போன திரி, எத்தனை வருஷமாக, பதினாறு வருஷமாக போன திரி பெ- பெருமாட போய்க்கிருக்கு. தலைக்கு பெண்களுக்கு சொல்லுவாங்க, பெருமாடம் போன சொல்லுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, எப்பயும் போய்கிட்டே இருக்கேன் அந்த அந்த அம்மாவுக்கு ஸ்திரீக்கு. அப்போ ஆண்டவர் வந்து உடம்ப அந்த ஆடையத்தை தொட்டுச்சு. தொட்டவன் ஆண்டவர் திரும்பி பார்த்து சொல்ல, வல்லமை பெறப்பட்டிருக்கேன் ஒரு ஸ்திரீக்கு. ஆண்டவரே, நான் தான் ஆண்டவர். அந்த பொண்ணுக்கு அந்த பெருமானம் போன திரியை ஆண்டவர் சுகமாக்கி விட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பொழுது ஒரு ஒருவரை கூப்பிட்டார் ஆண்டவர். கூப்பிட்டு, நீங்கள் போங்கள், அது ஆறுக்கு கட்டுப்படாத கழுத குட்டி, அந்த குட்டியை எனக்கு வந்து அந்த சவாரி நான் போகணும், அந்த சவ அந்த கழுத குட்டியை எனக்கு கொண்டு வாங்கள் என்றார். கிழக்கொருவன் எவன் ஒருவன் குடத்தில் தண்ணி தூக்கி வ வருவான். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்ற, ஆண்டவரே நாங்கள் எப்படி அங்கே அந்த கழுத குட்டியை அங்கே பார்க்குறது என்று கேட்குறாங்க. அதுக்கு தான் அந்த அரவன் சொல்கிறாரு, கி கிழக்கொருவன் தண்ணி தூக்கி வருவான், அந்த குடத்தில் அந்த வீட்டுக்குள்ளே இப்போ தண்ணியை தூக்கிட்டு அந்த குடத்தை வந்து உள்ளே போவான், இறக்கி வைப்பான். அந்த வீட்டில் போய் பாருங்கள், ஆறு கட்டுப்படாத கழுதை குட்டி இருக்கும், அதை பிடித்து எனக்கு கொண்டு வாங்கள் என்று அந்த ஆண்டவர் அந்த அந்த பன்னெண்டு சீடர்களை சொல்கிறார். அப்புறமேல அந்த பன்னெண்டு சீடர் ஒருவர் போகிறார். போயிட்டு இருக்க ஆண்டவர் சொல்கிறாரு, என்னம்மா காணமே என்று போகிறோம். அதே போல் ஆண்டவர் சொன்ன மாதிரி கிழக்கிருந்து தண்ணியை தூக்கி ஒருத்தன் சுமந்து வருகிறான். அந்த குடத்தை தூக்கி போய் அவர் வீட்டுக்குள்ளே இறங்குறான். இறங்குன சுருக்கு அவர் போய் கேட்குறார் அந்த ஆண்டவருடைய ஊழியக்காரர், ஐயா இந்த கழுதை குட்டி ஆண்டவர் பிடிச்சிக்கிறார், ஆண்டவர் பிடிச்சிக்க வர சொன்னார், அது எங்களுக்கு வேணும் ஐயா, இந்த கழுதை குட்டி யாரும் கட்டுப்படாது, நாங்கள் கட்டி வச்சிருக்கோம். இல்லை ஆண்டவர் மகிமை சொன்னாலும் இந்த கழுதை குட்டி எங்கள் வீட வந்துடும் என்றார். அப்பொழுது அந்த கழுதை குட்டியை ஆண்டவர் சொன்னது போல் பிடிச்சிக்கிறாங்க. எப்படி ஆண்டவருக்கு தெரியுது? அவன் க அங்கேருந்து க ஆண்டவரே தெரியுமில்ல, ஆண்டவர் இந்த இடத்துல த தண்ணி சுமந்து வரா, இந்த இடத்துல அது முளை கொண்டு ஆண்டவருக்கு தெரியுது இல்லை. அது உண்மையான தேவன், அவருக்கு எல்லாம் தெரியும். அப்போ ஒரு பிஸ்தா குளத்தில் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு நோயற்ற மனுஷன். அந்த மனுஷன் வந்து எல்லா தேவதூரில் களைக்கிட்டு போயில அந்த சுகமாகும். ஆனால் அந்த மனிதன் காத்திருந்து ஆண்டவர் போக வழியில் அந்த மனிதனை தூக்கி கட்டிலோட தூக்கி உள்ளே விடுறார். அவன் அந்த மையன் ச சுகமாயிட்டான். அப்படி பிஸ்தா குளத்தில் வந்து சுகமாக்கின ஆண்டவர் உன்னை என்னையும் சுகமாக்க மாட்டாரா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே நீங்கள் ஜீவ புஸ்தகத்தில் நீங்கள் படிக்கிறீங்க, வானத்திலே ஆண்டவர் சிம்மாசனத்திலும் பூமியை காத க பாதப்படியாக வச்சிருக்கார். இந்த பூமியை இந்த பூமியை ஆண்டவர் பாதப்படியாக வச்சிருக்கிறார், சிங்காசனத்தில் அமர்ந்திருக்காரு. அந்த அமர்ந்தவனமாக இருக்க ஆண்டவர் எவன் கெடுதல் பண்ணுறானோ, எவன் நியாயம் செய்கிறானோ, எவன் அநியாயம் பண்ணுறானோ ஆண்டவருக்கு தெரியும். நீ உங்களுக்கு இப்போ தெரியாது, உயிரோடு இருக்கையில் தெரியாது. உங்களுடைய ஆத்மா மேலே போகணும் தான் உங்களுடைய அக்கிரமம் அங்கே தெரியும். எங்கே தெரியும்? நரகத்துக்கு போ.